Format numerology நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு அப்பா கிட்ட ஒரு முக்கியமான தகவல், அதாவது முக்கியமான கேள்வியை தான் வந்து நான் நேயர்கள் சார்பாக வந்து வைக்க போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர், அதாவது நம்மளுடைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. எப்படின்னா, அதாவது numerology பிரகாரம் நேம் மாத்தினவங்க சக்சஸ் ஆயிருக்காங்க, ஓகே ஃபைன். மாத்தாதவங்களும் நிறைய பேர் சக்சஸ் ஆயிருக்காங்களே எப்படி அப்படின்னு ஒரு நிறைய கேள்விகள் வந்து ஆக்சுவலாக வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு ஐயா கிட்ட இருந்து என்ன பதில்ன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அப்பா இன்னைக்கு இந்த ஒரு முக்கியமான கேள்விக்கு தான் வந்துட்டு நான் வந்து உங்ககிட்ட இருந்து பதில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆர்வமா இருக்கேன். ஸோ எப்படி வந்து, அதாவது numerology பிரகாரம் நேம் மாத்தினவங்க கண்டிப்பா சக்சஸ் ரீச் பண்ணியே ஆகணும். ஸோ அதுல டவுட்டே கிடையாது. அண்ட் மாத்தாதவங்க சக்சஸ் ஆயிருக்காங்களே எப்படி? ஸோ
கண்டிப்பாக இப்போது நம்மளை பார்க்க வரவங்க கேட்க தான் செய்கிறாங்க. ஐயா வந்துட்டு இத்தனை வயசு வரைக்கும் நானே சக்ஸஸில் தானே இருந்தேன், என் ஃப்ரெண்ட்ஸும் சக்ஸஸில் தான் இருந்தாங்க.
கண்டிப்பா.
பப்ளிக்கில் சில பேர் பேரே சொல்கிறாங்க, அவங்க வந்துட்டு மாற்றவே இல்லையே, அவங்க மட்டும் எப்படி சக்ஸஸ் ஆனாங்க? இப்படி ஒரு பரவலான கேள்வி வந்துட்டு பொதுவாக நிறைய எல்லா மனுஷருக்கும் உண்டு, நிறைய பேருக்குலாம் இல்லை, எல்லா தனிப்பட்ட முறையில் எல்லா மனிதர்களுக்கும் கேள்வி வந்துட்டு numerology படி மாற்றினவங்க வெற்றி பெறுறாங்கையும் தாண்டி மாற்றாதவங்க வெற்றி பெறுறாங்க, அது எப்படி? அதுக்கு பதில் வந்துட்டு ரொம்ப பொருத்தமாக ஆப்டாக பதில் சொல்லணும். கரெக்டான கேள்வி, பதில் ஒன்றும் பெரிய சில்ல இல்லை, சிம்பிள் தான். என்னுடைய இதுக்கு சொல்ல போகிற பதில் வந்துட்டு ஒவ்வொரு தனிப்பட்ட முறையிலையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மனித சக்தின்னு ஒன்று உண்டு.
கண்டிப்பா.
அவங்களுடைய இண்டிவிஜுவல் சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த இண்டிவிஜுவல் சக்தி அதான் அடுத்து வந்து அது உந்துதல் சக்தி. ஒவ்வொரு மனித சக்தியும் ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கும், அதில் இல்லாமல் யாரும் இல்லை. இந்த மனித சக்தி அவர்களுக்குள் எத்தனை வருடம் வரைக்கும் வேலை செய்யுங்கிறது தான் மெயின் பாயிண்ட். சில பேருக்கு 30 வயசு வரைக்கும் தான் வேலை செய்யும், சில பேருக்கு 37 வயசு வரைக்கும் தான் இருக்கும், சில பேருக்கு 42, சில பேருக்கு 50, சில பேருக்கு 57, 60, இப்படி தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் மீதி வருஷம் என்ன பண்ண போறீங்க? அதுக்கப்புறம் அவங்க மனித சக்தி வேலை செய்யாது. அப்போது ஒரு மனிதனுக்கு வந்துட்டு அப் டு லைஃப் வரைக்கும் அவங்க எல்லா சக்தி, மனித சக்தி அவனுக்கு வேலை செய்யணும்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு வேலை செய்யணும்னு என்னத்துக்கு ஆகுறது? அவங்க எப்படி இயங்க முடியும்? சரி, அப்போது மனித சக்தியோட இந்த numerology நம்ம Format Numerology அப்ளை பண்ணீங்கன்னாக்கா அந்த மனித சக்தி இறை சக்தியாக மாறி போயிடும். இறை சக்தியாக மாறும்போது அவங்கள லைஃப்பை அழகாக லீட் பண்ணி கொண்டு போயிடும்.
மனித சக்தியோட இறை சக்தி கலந்ததுக்கப்புறம் லைஃபை எந்த இடத்துலையும் அவங்கள வந்துட்டு தொய்வு இல்லாமல் எந்த வித லைஃப்லையும் எந்த வித டிசிப்ளின், அதாவது மெயினாக தொய்வு இருக்காது,
கண்டிப்பா கண்டிப்பா.
டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் லைஃபை அப் டு லைஃப் வரைக்கும் லீட் பண்ணி அவங்கள சக்ஸஸை கடைசி வரைக்கும் ரீட்டைன் பண்ணி கொடுத்துரும்.
அதுதான், ஏன்னா சஸ்டைனபிலிட்டி தானே மெயின். சக்ஸஸ் உடனே பார்த்துடுறது வந்து விஷயம் கிடையாது. அதே சக்ஸஸை பல ஆண்டுகள் வந்து அதை சஸ்டைன் பண்றது தான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயமும் கூட. ஸோ அதை செய்யறதுக்கு தான் நம்ம வந்து சர்வைவல் ஆஃப் the fittest மாதிரி ஓடிட்டே இருக்கோம். ஸோ மனிதன்
அதனால தான் நம்ம பேர் கேட்பாங்க, ஐயா நான் 40 வயசு ஜெயிச்சேன், இப்போ தானே ஜெயிக்க முடியல, இப்போ இதாகி போயிடுச்சு. இதுதான் காரணம். மனித சக்தி இங்கே நீங்கள் numerology பார்க்கலைன்னா கூட உங்களுக்கு மனித சக்தி இருக்குது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட அந்த சக்தி இல்லை, வேலை செய்யாது அது.
கண்டிப்பா
அப்போ மனித சக்திக்கு ஒவ்வொரு டேட்டுக்கும் எல்லாத்துக்கும் கிடையாது. அவங்கவுங்க டேட்டுக்கு எத்தனை வருஷம் வேலை செய்தோ அவ்வளோ அந்த மிஷின் அவ்வளோதான் கொடுக்கும்.
கரெக்ட்.
மனித மிஷினுக்கு வந்து உடல்
அதுக்கப்புறம் சார்ஜ் வேணும்ல. ஸோ அந்த அதுதான்
சார்ஜ் வேணும் இல்லையா? அதனால இதுதான். ஸோ இது ஒரு சார்ஜராக எடுத்துக்கலாம், ஸ்டெபிளைசர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
கரெக்ட்.
நியூமராலஜிங்கிறது ஸ்டெபிளைசர் மாதிரி. ஸ்டெபிளைசரே இல்லைனாலும் டிவி ஓடும். அந்த ஸ்டெபிளைசர் போட்டாக்கா சேஃப்டியோடு ஓடுங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு தான் Format Numerology போது இறை சக்தி உங்களுக்கு வந்துட்டு உள்ளே போய் மிக்ஸ் பண்ணிடும். மனித சக்தியோட இறை சக்தி மிக்ஸ் ஆகும்போது உங்கள் சக்ஸஸை, கன்ஃபார்மான சக்ஸஸை அப் டு லைஃப் வரைக்கும் ரீட்டைன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கொடுக்குற அந்த விளக்கம் வந்து புரிகிற அளவுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்குறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாப்பா. So format numerology is like a shield and sustainability. So success சஸ்டைனபிலிட்டிக்கு மெயினாக இது வந்து it plays a pivotal role தான் நம்ம சொல்லணும் நம்ம Format Numerology. அதே மாதிரி வித் ஷீல்டு ப்ரொடக்ஷன். ஸோ அதை தான் நம்ம திருப்பி சொல்கிறோம். ஸோ நம்ம லைஃப்பில் வந்து நிறைய வைரஸஸ் ஆகிய மனிதர்கள் நம்மளை சுற்றி இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம ஆன்டி வைரஸ் ப்ரொடெக்ஷனோட இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளை தான் நம்ம தற்காத்துக்கிறதுக்கு நம்ம numerology பிரகாரம், நம்மளோட Format Numerology பிரகாரம் நேம் மாற்றிக்கிறது இல்லாமல் அதை தொடர்ச்சியாக நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு லைஃப் லாங் நம்ம போனோம்னா அது அவங்களும் நம்ம கூட லைஃப் லாங் ப்ரொடெக்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு சக்ஸஸை நமக்கு எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியம். ஸோ நம்மளை மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுல நம்ம ஃபேமிலியும் சேர்த்து தற்காத்துக்கிறது தான் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிப்பா, இன்னைக்கு நம்ம Format Numerology டிப்ஸ் என்ன சொல்ல போறீங்க?
கண்டிப்பாக ஒரு ஒரு காமனான ஒவ்வொரு மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒரு டிப்ஸை கொடுக்க போகிறேன். என்னன்னாக்கா, இப்போ நம்ம உடல் பகுதி இருக்குது. உடல் பகுதியை குளிக்க போனால் எல்லாத்தையும் போட்டுட்டு குளிக்கிறோம்.
கண்டிப்பா.
ஆனால் கண்ணை மட்டும் விட்டுறோம். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறோம், கண்ணை மட்டும் சுத்தமே பண்ணுறதில்ல. கண்ணு சுத்தமாக இருக்குன்னு நாம் நினச்சிக்கிறோம். அது எப்படி இருக்கும்? பொல்யூஷனில் எப்படி நம்ம கண்ணு சுத்தமாக இருக்கும்? அதனால் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்துக்கு பொல்யூஷன் இல்லைங்கிறது உலக அறிஞ்ச விஷயம். அதனால் கண்ணையும் நாம் சுத்தம் பண்ணணும். அதுக்காக சோப்புக்கு போட்டு விட்டுற முடியாது எல்லாரும்.
கண்டிப்பா.
ஸோ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கிளாஸில் இல்லைன்னா ஒரு பவுல் ஃபுல்லாக தண்ணி வைங்க. தண்ணி வச்சுட்டு உங்கள் அந்த ஐபாலை அந்த தண்ணி மேலே வச்சுட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணினாக்கா கண்ணுக்குள்ளே உங்களுக்கே அறியாமல் உள்ளே வந்துட்டு குட்டி குட்டி ஆமாம், ஃபுல்லாக அந்த இதுக்கு இல்லை, ஃபுல்லாக உள்ளே லாக் ஆகிருக்கும் உள்ள.
பார்ட்டிகல்ஸ் சின்ன பார்ட்டிகல்ஸ்.
அதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு வெளியே வந்துடும். அது ஒரு கட்டத்தில் சேர்ந்துருச்சுனாக்கா அதுதான் உள்ளே போய் உங்களுக்கு வந்துட்டு ஒரு கட்டத்தில் கண்ணை வந்து ஸ்பாயில் பண்ணிடும். ஏன்னா இது எஸ்பெஷலி நம்ம கான்செப்ட் பிரகாரம் நிறைய நம்பருக்கு கண்ணு ப்ராப்ளம் வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் வரும்னா, டேட்டு 1 fate 1 இருக்கிறவங்களுக்கு ஐ ப்ராப்ளம் வரும், 3 7 இருக்கிறவங்களுக்கு ஐ ப்ராப்ளம் வரும், 2 9 இருக்கிறவங்களுக்கு ஐ ப்ராப்ளம் வரும், 1 7 இருக்கிறவங்களுக்கு ஐ ப்ராப்ளம் வரும்.
கண்டிப்பா.
ஐ ப்ராப்ளம் வர நம்பர்லாம் நம்ம ஃபார்மெட்டு படியே நிறைய நம்பர்ஸ் இருக்குது. இப்போ நான் சொல்கிற டிப்ஸு நம்பரே பார்க்காதீங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க, எல்லாருமே செய்யலாம். ஏன்னா கண்ணை தான் யாரும் சுத்தம் பண்ணலையே. ஸோ நம்ம சேஃப்டிக்கு டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் பண்ணுங்கள். அதை பண்ண பண்ண கண்ணும் சுத்தமாயிரும், சேஃப்டியும் கூட, கண்ணாடி போடுற வேலை இருக்காது. அப்போ நீங்கள் மட்டும் போடுறீங்க, எனக்கு வயசாச்சு கண்ணாடி போட்டுக்கிட்டேன்.
ஏன்னா நம்ம ஆளுங்க ரெடியா இருப்பாங்க அடுத்தடுத்து கேள்வி கேட்கறதுக்கு.
அதெல்லாம் கேட்பாங்க, நீங்கள் போட்டுட்டு போடாமலே இருக்கலாமேன்ட்டு. எல்லாம் கரெக்டு தான்.
ஆமா.
எங்களுக்கு வந்துட்டு நான் தான் வந்து சின்ன வயசுல இருந்துட்டு உட்காந்து எழுதுகிற வேலை தான். எவ்வளோ எவ்வளோ பெரிய புக்கு 33 புக்கு எழுதி வச்சுருக்கிறேன். டீப்பாக பண்ண வேண்டியதாக இருக்குது, செய்ய வேண்டியது. எனக்கு இப்போ இருக்கிற இது வந்து அப்போ தெரிஞ்சால் நானே செஞ்சுருப்பேன்.
கண்டிப்பா.
அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா?
எக்ஸ்பென்ஸ்
ஸோ என் பெற்ற இன்பம் நல்லது என்னென்ன இருக்கோ அவ்வளோத்தையும் சொல்கிறதுக்கு தான் என் வேலை.
பையன் அதான்
அதனால் வந்துட்டு எதுக்காக சொல்ல வர்றேன், ஏன்னா நம்ம மக்கள் எல்லாம் அப்படி தான் இருக்காங்க. நீ செஞ்சியா, நீ பண்ணி, நான் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணிட்டு தான் வரேன்.
குழந்தைங்க மாதிரி தான் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யுங்க நம்ம சொன்னோம்னா அவங்க நீங்க செஞ்சீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அது போலதான் இப்ப எல்லாருமே குழந்தைங்க மாதிரி தான் ஆயிட்டாங்க.
பரவாயில்ல, குழந்தை மனசு மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இன்றைக்கி அதனால் வந்துட்டு எல்லாத்துக்கும் இது கண்ணை சுத்தம் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறை, என்னென்ன நம்பருக்கு கண் ப்ராப்ளம் வருங்கிறது. ஏன்னா இப்போ 3 and 7 பார்த்தீங்கன்னாக்கா கடன்னா சடனாக வந்துட்டு கண்ணு பெஸ்ட் ஆகிடும். ஆமாம் சார், அப்படிலாம் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு வந்துட்டு அலாட்டு தான் பண்ணணும் ஒழிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் சேஃப்டி சேஃப் இருக்கும் சொல்கிறேன். எல்லாருமே அதை பண்ணும்போது கண்ணுமும் சுத்தமாக இருக்கும், உங்களை சேஃப் கார்டு பண்ணுறதுக்கு வழிமுறை சொல்கிறேன். கண்டிப்பாக செய்யுங்க.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம வந்து நம்ம பாடி பியூரிஃபை பண்ணிக்கிறோம், சோல் பியூரிஃபை பண்றதுக்கு மெடிடேஷன் பண்றோம். அண்ட் அதே மாதிரி ஒரு ஒரு ஆர்கன்ஸ் பியூரிஃபை பண்றதுக்கு நம்மளும் நிறைய விஷயங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்றோம். ஸோ நம்மளுடைய பாடியை வந்துட்டு இன்னும் ரெஜுமினேட் பண்றோம். அதே போல ஐக்கு உண்மையா ஐயா சொன்ன மாதிரி நம்ம எதுவுமே பண்றதில்ல. ஸோ அது வந்து அதுல நானும் ஒரு ஆள் தான். நானும் எதுவுமே வந்து இன்னும் கண்டிப்பா செய்யணுன்றது தான் வந்து ஒரு முக்கியமான தகவல். ஸோ ஐயை வந்துட்டு நீட்டாக கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. ஐயா சொன்ன மாதிரி ஒரு அழகான ஒரு பவுல் எடுத்துட்டு வாட்டர் வச்சுட்டு ஐ பாலை வந்துட்டு ஐ பால் மட்டும் அதுக்குள்ள காட்டுற மாதிரி clockwise and anti clockwise பண்ணிங்கன்னா அதில் உள்ள அந்த ஒரு ஆயில் பசை மாதிரி வரும். ஸோ அதுதான் வந்து கிளென்ஸ் ஆகி. ஏன்னா நம்ம பைக்கில் போகிறோம், கார் எங்கே போனாலும் ஆப்வியஸாக நம்ம சுற்றி பொல்யூஷன் தான். We are ரொம்ப பொல்யூட்டனேட்டட் சொசைட்டியில் தான் இருக்கோம். ஸோ அப்போ நம்ம வந்து நம்மளை தற்காத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட comments are valuable. And subscribe பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ச்சியாக இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு டிப்ஸ் மூலமாகவும் ஒரு புதிய புதிய தகவல்கள் வந்து உங்களுடைய வீடு வந்து செய்கிறதுக்குண்டியான ஒரு அழகான ஒரு பிளாட்ஃபார்ம் உங்களுக்காக அமைச்சு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.